முதலாவது வினா, பத்து வருடங்களுக்கு முன் தந்தையின் வயது மகனின் வயதின் மூன்று மடங்குகளாகும். அப்ப வாக்கியத்துல உள்ள கருத்தை மிக கவனமாக புரிந்து கொள்ளணும். பத்து வருடங்களுக்கு முதல் அப்பாட வயது மகந்த வயதை விட மூன்று மடங்கு. அதாவது வாக்கியங்களை புரிந்து கொண்டால்தான் நாங்கள் கேள்விக்கு விடையளிக்கலாம். இப்ப இது என்ன சொல்லப்படுகின்றது? ஒரு தந்தையாற்ற வயது பத்து வருடங்களுக்கு முதல்ல மகனை போல மூன்று மடங்கு என்று சொல்லப்படுகிறது. அப்ப முதலாவது தகவல். பத்து வருடங்களுக்கு பின், அப்ப இது பத்து வருடங்களுக்கு முதல்ல, அப்ப பத்து வருடங்களுக்கு பிறகு, இப்ப உள்ளது பிறகு, பத்து வருடங்களுக்கு பிறகு தந்தையின் வயது மகனின் வயதின் இரு மடங்காகும். இன்னும் பத்து வருடங்களுக்கு பிறகு தந்தையின் வயது மகன் வயதை விட இரு மடங்கு ஆகின்றதா. தற்பொழுது தந்தை மகனின் வயது யாதாக இருக்கும்? இந்த வினாவுக்கு விடை காண்றதுக்கு நாங்கள் விடைகளோட ஒப்பிட்டு பார்க்கிறதான் இலகுவான வழி. அதாவது எப்பவும் நீங்க இப்படியான கேள்விகளை பார்த்த உடனே கேள்வியிலே அதுக்குரிய ஏதாவது கணிப்புகள் எண் பெருமானங்கள் தந்திருக்கா? இல்லை, மடங்குகள் மட்டும்தான் தந்திருக்கு. அப்ப நாங்க என்ன செய்யணும்? விடையை ஒப்பிட்டு பார்க்கணும் உள்ள விடைகளோட. இப்ப இதுதான் அந்த தந்தை மகனுடைய வயதாக இருந்தால் பத்து வருடங்களுக்கு முதல்ல அவை வயது என்னவாக இருக்கும்? ஐம்பதும் இருபதுமாக இருக்கும். அப்ப இருபதின் மூன்று மடங்கா ஐம்பது? இல்லை. அப்ப இந்த விடை பொருந்தவில்லை. அப்படி விரைவாக பார்க்கிறதான் நுட்பம். அப்ப எழுபதாக இருந்தால் பத்து வருடங்களுக்கு முதல்ல அறுபதாக இருந்திருக்கும், இது இருபதாக இருந்திருக்கும். ஏன் பத்து வருடங்களுக்கு முதல் இதுல பத்தை கழிக்கணும், இதுலயும் சாரி பத்தை கழிக்கணும், இதுலயும் பத்தை கழிக்கணும். அப்ப இது மூன்று மடங்காக இருக்குது, இது பொருத்தம். ஆனா இது ஒரு தகவல் இருக்குது. அப்ப நாங்க இதுல பார்த்தால் பத்து வருடத்து முதல் முப்பது பத்து, அப்ப இதுக்கும் பொருத்தமாகத்தானே இருக்குது.
அதாவது பத்து வருடங்களுக்கு முதல் முப்பது இருபது. அப்ப இந்த ஒரு விடைதான் இப்ப பொருத்தம் இல்லை. அடுத்த தகவல் இதை பார்க்க தேவையில்லை. இனி அடுத்து சொல்லப்படுது, பத்து வருடங்களுக்கு பிறகு, பத்து வருடங்களின் பின் மகனின் வயது தந்தையின் வயதின் சாரி பத்து வருடங்களின் பின் தந்தையின் வயது மகனின் வயதின் இருமடங்காக இருக்கின்றால் பத்து வருடத்துக்கு பிறகு இது எண்பதாகுது, இது நாற்பதாகுது. அப்ப நாற்பது எண்பது இரு மடங்கு பொருத்தமாக இருக்கின்றது. அப்ப இதுல பார்ப்போம், பத்து வருடங்களுக்கு பிறகு என்றால் இது முப்பது, இது ஐம்பது, இது பொருத்தம் இல்லை, இரு மடங்காக பொருத்தம் இல்லை. அப்ப கேள்விக்கான விடை இரண்டாவது தான் பொருத்தமானது. அப்ப நான் சொல்வது என்னென்றால், கேள்விகள் உங்களுக்கு வார அரச பரீட்சையிலே கடினமானது அல்ல, அதை நீங்க வாசித்து புரிவதுதான் உங்களோட திறமை. அந்த கேள்விகளை பகுதி பகுதியாக வாசித்து புரிய வேணும், வாக்கியம் வாக்கியமாக வாசித்து புரிய வேணும். இப்ப நான் அடுத்த கேள்வியை விளக்கம் தருகிறேன். ஏபி இருவரது வயதுகளின் வித்தியாசம் பதினாறு ஆண்டுகள். இந்த தகவல் முதலாவது தகவல். அப்ப எங்களுக்கு தெரியணும், ஒரு ஆள் ஏ பி என்ற ரெண்டு பேர் இருக்கிறார்கள். அவர்களுடைய வயதுகளுடைய வித்தியாசம், இந்த வித்தியாசம் வந்து பதினாறு வருடங்கள். இது எங்களுக்கு மனத்திரையில விரைவாக புரிந்துடும். அடுத்த தகவல், ஆறு வருடத்துக்கு முன் ஏயின் வயது, அப்ப இந்த மட்டத்தில இருந்து ஆறு வருடத்துக்கு முதல்ல போகணும். ஆறு வருடத்துக்கு முன் ஏயின் வயது பியின் வயதின் மூன்று மடங்கு ஆகும். அப்ப ஏ மூன்று மடங்காக இருந்திருக்கின்றது பியை விட. இது ஏ, இது பி. எத்தனை வருடங்களுக்கு முதல்ல என்பது இங்கே தரப்பட்டிருக்கு, ஆறு வருடங்களுக்கு முன். அப்ப இது இன்றைய கட்டம் என்றால் இதுக்கு ஆறு வருடத்துக்கு முன். அப்ப எங்க இப்ப இதுல பார்க்க வேண்டியது, முதல்ல வயது வித்தியாசம் பதினாறு இருக்கிறத பார்த்து அதிலே எதுவும் தவறு இருந்தால் அந்தபடியே தவிர்த்து விடலாம். ஓ முப்பத்தி ரெண்டுல பதினாறு போனா பதினாறு, இது பொருத்தம். முப்பதுல பதினாறு போனா பதினாலு, இதுக்கும் பொருத்தம். முப்பதுல இது பதினாலு ரெண்டு வந்து இது பன்னெண்டுன்றது பொருத்தம் இல்லை. ஏன் இங்க பதினெட்டு வித்தியாசமாக இருக்குது. அப்ப முதல் தகவலின்படி மூன்றாவது விடை பொருத்தமில்லை.
இனி நாங்கள் இதுல முதலாவதா இரண்டாவதான்றதுக்கு இரண்டாவது தகவலை பார்க்க வேணும். ஆறு வருடங்களுக்கு பிறகு, ஆறு வருடங்களின் முன், ஆறு வருடங்களுக்கு முன் என்றால் இதிலே இருந்து ஆறை கழிக்க வேணும், இதிலே இருந்து ஆறை கழிக்க வேணும். ஆறை கழிப்போமாக இருந்தால் எங்களுக்கு என்ன வருது? இருபத்தி ஆறு பத்து வருது. அப்ப இது அதாவது ஆறு வருடங்களின் முன் ஏயின் வயது பியின் வயதில் மூன்று மடங்கா? இல்லை. அப்ப இதை பார்ப்போம். ஆறு வருடங்களுக்கு முதல்ல, ஆறு வருடங்களுக்கு முதல் இருபத்தி நாலு, ஆறு வருடங்களுக்கு முன் எட்டு, ஆஹ் எட்டுன்ற மூன்று மடங்கு இருபத்தி நாலு. அப்ப இந்த விடை பொருத்தமாக இருக்கின்றது. அடுத்த வினாவுக்கான விடை விளக்கந்தாரன் பிள்ளைகள். இப்ப நான் சொல்றேன் என்னென்றால், நீங்கள் கேள்விகளை கவனமாக வாசித்து புரிந்தால் விடை காண்பது இலகு. இப்ப இந்த கேள்விகள்ல உள்ள வாக்கியங்களை கவனமாக வாசித்து புரிந்து கொண்டு இப்ப விடைகளை கொண்டுதான் நாங்கள் இலகுவாக, அதாவது எந்த விடை பொருத்தம் என்பதையும் கண்டுபிடிக்கிறோம். சரி.